தீன்குலத்தின் தேவதைகளே, உங்களிடத்திலே எளிய பிள்ளை சீமானின் தம்பி ஒரு சத்தியத்தை சொல்லவே வந்திருக்கிறேன். சீமானும் அவன் தம்பிகளும் உயிரோடு இருக்கும் வரை இந்த பள்ளிக்கூடத்தை ராம குணசேகரன் அல்ல, அவங்க அப்பா அவன் தாத்த எவன் வந்தாலும் இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியாது. ராம குணசேகரன் நமக்கு நேர்மையா இருப்பாருன்னு எப்படி நீங்க நம்புறீங்க? ராமனின் பேரு பாபரின் பிள்ளைகளுக்கு நேர்மையா இருப்பாருன்னு நீங்க எப்படி நம்புறீங்க? அவர் ஆர் எஸ் எஸ் கோர முகம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர். ஆர் எஸ் எஸ் திமுகவும் கூட்டு பங்காளிகளாக இந்த இடத்திலே போஸ்டர் ஓட்டிக்கிட்டு தெரியுறான். திமுக என்ன சொல்லுதோ, திமுக நகர செயலாளர் என்ன சொல்றாரோ அதை ஒற்றிய கருத்தோடு இங்கே இந்த பள்ளிக்கு எதிராக இங்க இருக்கிற சங் பரிவார கூட்டங்கள், வானர கூட்டங்கள் போஸ்டர் அடிச்சு ஒட்டுறான்னா யார் யாரோட கூட்டுல இருக்கான்னு உங்களுக்கு இன்னுமா புரியல? உங்களுக்கு இன்னுமா தெரியல? எங்கள் மறை சொல்லி இருக்கிறது, ஒரு முக்மீன் ஒரு முறைதான் கொட்டுப்படுவான், அவன் மீண்டும் மீண்டும் கொட்டுப்பட மாட்டான் என்று தெரிந்த பிறகும் இந்த நாட்டில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த திருமகன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவதற்கு வாக்கு செலுத்திய மதிப்புமிக்க சொந்தங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள். அந்த இஸ்லாமிய பெரும் சொந்தங்களுக்கு ஆதரவாக இந்த பள்ளி கல்வி நிறுவனம் அவர்களுக்காக மட்டும் இயங்கவில்லை. இங்கு வாழ்கிற ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் எங்களுக்காகவும் இலவசமாக தலை சிறந்த கல்வியை தந்த ஊர்தான் அதிராம்பட்டினம். இந்த மதிப்புமிக்க இந்த இமாம் சாஹிப் பள்ளி. சிந்தித்து பாருங்கள், என்ன செய்திருக்கிறார்கள் இவர்கள். ஐம்பத்தி ஓரு சென்ட் இந்த இடம், ஐம்பத்தோரு சென்ட், வெறும் ஐம்பத்தோரு சென்ட் தான், வேற ஒண்ணும் இல்ல. ஆனால் வணக்கத்திற்குரியவர்களே, ஆர் எஸ் எஸ் கூடாரமாக இருக்கிற, ஆர் எஸ் எஸ் மறு அச்சாக இருக்கிற தஞ்சை சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஐம்பத்தோரு ஏக்கர் ஐம்பத்தோரு ஏக்கர் தமிழ்நாட்டின் சிறைத்துறை இடைய இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. நாம் இந்த மதிப்புமிக்க ஐயா இமாம் சாஹிப் அவர்கள் பெயரிலே நடைபெறுகிற அந்த மரியாதைக்குரிய இறை தூதரின் பெயரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பள்ளி அப்படி எதையும் சட்டவிரோதமாக இந்த நிலத்திலே எதையும் செய்துவிடவில்லை. என்ன செய்திருக்கிறது? சட்டத்திற்கு உட்பட்டு அந்த காலத்தில் வானொலி பூங்காவாக இருந்த இந்த இடத்தை சட்டத்திற்கு உட்பட்டு, சட்ட நியாயங்களுக்கு உட்பட்டு வாடகைக்கு பெற்று, குத்தகைக்கு பெற்று, ஒத்திக்கு பெற்று இந்த கல்வி நிறுவனத்தை நம்முடைய முன்னோர்கள் நிகழ்த்தி வருகிறார்கள், நடத்தி வருகிறார்கள்.
அதிலும் அதிராம்பட்டினம் மண் எப்பேற்பட்ட மண்! இந்த பகுதியிலே தான் மதிப்புமிக்க பெருந்தமிழர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களுடைய பெயரிலே மதிப்புமிக்க கல்லூரி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக கல்வியை தந்து கீழத்தஞ்சை மாவட்டத்திலே கடற்கரை பகுதிகளிலே இருக்கிற மக்களுக்கு உயர்கல்வியையும் பள்ளி கல்வியையும் கல்லூரி கல்வியையும் தந்த மகத்தான மாமனிதர்கள் பிறந்த ஊர் இந்த அதிராம்பட்டினம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? இந்த அரசு, இந்த நகராட்சி நிர்வாகம் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாது, தர்ம சட்ட நியாயங்களுக்கு கட்டுப்படாது இவங்க என்ன பண்றாங்க? ஒரே நாள்ல நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லாது அப்படியே குண்டர்களை கொண்டு வந்து வைத்து பொக்லினை வைத்து இந்த பள்ளியினுடைய நுழைவாயிலை இடிக்கிறார்கள், துவம்சம் செய்கிறார்கள் என்றால் இது யாருக்கான அரசு? இந்த அரசு இந்த அரசு இந்த நகராட்சி செய்கிற வேலை தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு தெரிகிறதா இல்லையா? இல்லை, தெரிந்தும் தெரியாதவராக வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய உள்ள ஐயா ஸ்டாலின் அவர்கள் கண்மூடி மௌனியாக இருக்கிறாரா? இல்லை, இந்த பகுதியிலே இருக்கிற ராம குணசேகரன் அவர்களுடைய கைப்பாவையாக இந்த அதிராம்பட்டினத்தினுடைய நகராட்சி செயல்படுகிறதா என்ற கேள்வி எளிய மக்கள் நமக்கு எழுகிறது. யோசிச்சு பாருங்க, ஒண்ணும் இல்ல நமக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இந்த பள்ளி நிர்வாகம் இந்த ஐம்பத்தோரு சென்ட் நிலத்துல நீங்க அறிவுசார் மையத்தை கட்டி என்ன புடுங்கிற போறீங்க? என்ன பண்ணிட போறீங்க? நீங்கள் சொல்லுகிற அறிவுசார் மையமாகத்தான் ஏழை எளிய மக்களுக்கு, கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு, எங்கள் தீன்குலத்தின் தேவதைகளுக்கு இலவசமாக கல்வியை தருகிற ஒரு போதனை கூடம்தான், ஒரு அறிவு சோலைதான் எங்கள் ஐயா இமாம் மரியாதைக்குரிய ஐயா சாஃபி அவர்களுடைய பேரிலே இயங்குகிற இந்த பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை இடிக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? நான் சொல்றேன் என்ன தேவைன்னு. இங்கே அறிவு சோலை என்கிற பெயரிலே ஒரு கட்டடத்தை கட்டி அந்த கட்டடம் சற்றேறக்குறைய நான்கு கோடி ஐந்து கோடிக்கு ஏலம் விட்டால் அதில் இருபது சதவீதம் கமிஷன் பெறுவதற்காக நகராட்சியிலே இருப்பவர்கள், நகராட்சியின் துணைத் தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ராம குணசேகரன் அவர்கள் இந்த வேலையை வேண்டும் என்றே செய்கிறார். இதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது போராட்ட குழுவான நம்முடைய கடமை. அவர்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. வேணுக்கும்னே இவங்க அவசர கதியில அவசர கதியில ஒரு வழிகாட்டுதல் முறை இல்லாத அவசர கதியில நீ யோசிச்சு பாருங்க. சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை தஞ்சாவூர் கலெக்டருக்கும் தஞ்சாவூர் தாசில்தாருக்கும் உத்தரவு போட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். ஐம்பத்தோரு ஏக்கர் நிலத்தில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டியிருக்கிற சாணக்கியா கட்டிடத்தை நீ இடிக்கிறாயா? அரசு இடிக்குமா? இல்லை, எங்கள் கோர்ட்டினுடைய ஊழியர்களை அனுப்பி நான் இடிக்கவா என்று நீதிமன்றம் தஞ்சாவூரோட கலெக்டர் கிட்ட கேள்வி எழுப்பி இருக்கு. அந்த ஆர் எஸ் எஸ் கட்டிடங்களுக்குள்ளே இவர்களால் செல்ல முடியவில்லை. ஏன்? இவர்கள் ஆர் எஸ் எஸ் பங்காளிகள், கூட்டாளிகள். திராவிடம் பேசிக்கொண்டு இந்த மண்ணிலே பச்சை துரோகத்தை தமிழ் சமூகத்தின் மக்களுக்கு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்திற்கு கல்வியை தந்த இந்த பள்ளிக்கூடத்தை எதேச்சதிகார போக்கோடு இவர்கள் இடித்து தள்ள துடிக்கிறார்கள். ஒருபோதும் இது நடக்காது. என் தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் மிக வலிமையான எதிர்ப்பை நம் மக்களிடத்திலே சொல்லடா தம்பி, அவர்களோடு போராட்ட களத்தில் எப்போதும் நான் துணை நிற்பேன் என்று அவர்களுக்கு உறுதி சொல் என்று சொல்லி இருக்கிறார். நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல. நீங்க எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்க, அது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஓட்டு போடவும் வேணாம் வேணாம். ஆண்டாண்டு காலமாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்த கைகளால் சீமானின் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள். ஆனால் எங்கள் உங்கள் வயிற்றில் இருந்து வந்திருக்கிற பிள்ளைகள் நாங்கள், உங்கள் வலியை உணர்ந்த பிள்ளைகள் நாங்கள், உங்களுக்காக போர்க்களம் புக காத்திருக்கிறோம். எங்களை தாண்டிதான் ஒரு செங்கக்கல்ல இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து எடுக்க முடியும். இந்த திமுக அரசால் வீழ்த்துவோம். நீங்க நம்பி நில்லுங்க. ஒருவேளை ஒருவேளை அரச பயங்கரவாதம், அரசிடத்திலே இருக்கிற அதிகாரம் எங்களை அப்புறப்படுத்தி, அரசனுடைய அதிக அச்ச உச்சபட்ச அதிகாரம் எங்களை அப்புறப்படுத்தினாலும் போராட்ட களத்தில் வீரச்சாவை தழுவோமே தவிர ஒருபோதும் இந்த திராவிடத்திடம் மண்டியிட மாட்டோம். இது சத்தியம். அப்படி நாங்க செத்து போயிட்டு கபிரிஸ்தானுக்குள்ள எங்கள் எலும்புகள் இருந்தாலும் மக்கி இருக்கும் சீமானும் அவன் தம்பிகளின் எலும்புகளும் தீன்குலத்தின் தேவதைகளே, நீங்கள் அந்த எலும்புகளை எடுத்து ஆயுதமாக்கி நீங்கள் போராடாதி போராடுங்கள். இது உங்கள் பள்ளிக்கூடம், இது உங்கள் நிலம். இந்த உங்கள் நிலத்தை காக்க தவறினால் வேற எவனும் நமக்கு துணை இருக்க மாட்டான். இவன் ஒருபோதும் இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், ஆரிய சித்தாந்தவாதிகள் ஒருபோதும் நமக்கு துணை இருக்க மாட்டார்கள். நீங்கள் போராடி நம் மண்ணை காத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பக்கபலமாக உற்ற துணையாக சீமான் என்கிற வரலாற்று தலைவனின் தம்பிகள் நாங்கள் களத்தில் நிற்போம். நம்புங்க, நம்புங்க. நீங்க ஆண்டாண்டு காலமா ஏமாந்து நிக்கிறீங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, எதுவும் இல்லை நமக்குன்னு. அரை நூற்றாண்டு காலங்களுக்கு, சற்றேற எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலத்திலே இந்தியா என்கிற தேசத்தின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இந்தியா என்கிற தேசத்தின் விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய சொந்தங்கள் நாம் உயிரை கொடுத்தோம். ஆனால் அந்த விடுதலை சங் பரிவார கூட்டத்திடம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது.
நாடு மிக ஆபத்தான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலத்திலே ஒரு பழனி பாபா பத்தாது, பல்லாயிரம் பழனி பாபாக்கள் உருவாக வேண்டி இருக்கிறது. இஸ்லாம் என்கிற இனிய மார்க்கத்தை தாங்கி நிற்கிற எங்கள் தீங்குளத்தின் மறவர்களே, நீங்கள் மீண்டெழுந்து வாருங்கள். இந்த நிலத்தையும் இந்த இந்திய திருநாட்டையும் நாம் காத்தாகணும். உங்களுக்கு பெரிய கடமை இருக்கு. இவன் ஏமாத்துவான். ஆரியம் திராவிடம், திராவிடம் தான் ஆரியத்தை வீழ்த்த வந்தது என்று சொல்லி உங்களை ஏமாத்துவான். நீங்க நம்பாதீங்க. இதுதான் ஆரியத்திற்கு எதிரான சித்தாந்த கோட்பாடு, திராவிடத்தின் சித்தாந்த கோட்பாடு. ஆர் எஸ் எஸ் பயிற்சி பட்டறையாக இருக்கிற, ஆர் எஸ் எஸ் தொங்கு சதையாக இருக்கிற சாஸ்திரா பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளே தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய பூட்ஸ் கால் போகாது, போகாது. அங்கே உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கு, உயர் நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கு. அந்த கல்லூரி எதேச்சதிகார போக்கோடு அரசு நிலத்தை, சிறைத்துறை நிலத்தை ஐம்பத்தோரு ஏக்கரை திருடி இருக்கிறது என்று நீதிமன்றம் சொல்லுது. ஆனா அங்க போய் இவர்கள் அந்த நிலத்தை மீட்டு அரசுடைமையாக்க மாட்டார்கள். ஏழை எளிய மக்களுக்கு, அன்றாடங்காட்சிகளுக்கு, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மக்களுக்கு, எங்களுக்கு கல்வி போதிக்கிற, அதுவும் இலவசமாக உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொடுக்கிற எங்கள் அறிவு சோலையை நீங்கள் இடித்து தள்ளுவீர்கள் என்றால் இந்த மாநகராட்சி யாருக்கான மாநகராட்சி? இது இந்த இடம் ஆக்கிரமிப்பு நிலமா? இது இது முறைப்படுத்தப்பட்டு எங்கள் எங்கள் முன்னோர்கள் இஸ்லாமிய கொடைவள்ளல்கள் இஸ்லாம் என்கிற புனித மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஐயா சேக்கியார் உள்ளிட்ட மதிப்புமிக்க பெருந்தகைகள் இந்த பள்ளிக்கு லட்சக்கணக்கான ரூபாயை இனாமாக கொடுத்து கல்வி வளர வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு கல்வி வளர்ச்சிக்காக கொடுத்த இந்த பள்ளிக்கூடத்தை இதெல்லாம் அரசு அனுமதி, அரசு உதவி பெற்று நடக்குதா? இங்கே இருக்கிற கொடை வள்ளல்கள், இஸ்லாமிய உறவுகள், பெரும் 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 செல்வந்தர்கள், அவர்கள் பணம் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு தரமான கல்வியை கொடுக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு இருக்கும் பள்ளிக்கூடத்தை இந்த அரசு கை வைக்க கை வைக்க துணிகிறது என்றால் இது யாருக்கான அரசு? இது யாரை காப்பாற்ற துடிக்கிறது? உயிரை கொடுத்தேனும் இந்த பள்ளியை நாம் காக்கணும். நம்ம வந்திருக்கோம், சீமானும் அவன் தம்பிகளும் களத்து இப்பயே உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கோம். களம் சீமானின் தம்பிகள் போராட்ட குழுவினரோடு களத்திலே நிற்கிறார்கள் என்று. இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிற இந்த போராட்ட குழுவினுடைய மதிப்புமிக்க தலகர்த்தர்களாக இருக்கிற அனைவருக்கும் அண்ணன் சீமானின் சார்பிலே எங்களுடைய பொன்னான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் ஒருபோதும் தளராதீர்கள். இந்த எட்டாம் நாள் அல்ல, எத்தனை நாளானாலும் நமக்கு அரசு உரிய நிவாரணத்தை கொடுக்கணும். சட்டப்படி சொல்லணும். இந்த பள்ளிக்கூடத்தை, பள்ளிக்கூட இடத்தை அரசு ஒருபோதும் கையகப்படுத்தாது என்று கெசட் பப்ளிகேஷன் வெளியிடணும், வெளியிடணும்.
நீ சட்டத்திற்கு உட்பட்டு நீதிமன்றம் சொன்னுச்சுன்னா அது அப்பாற்பட்ட பிரச்சனை. நீ சட்டத்திற்கு புறம்பாக இரவோடு இரவாக ராப்பிச்சக்காரன் கொள்ளையடிக்க வருவதை போல யாரும் இல்லாத நேரத்தில் இந்த பள்ளிக்கூட முகப்பினுடைய இடத்தை நீங்கள் ஆக்கிரமிப்ப ஆக்கிரமிக்க இந்த நகராட்சி நிர்வாகம் முற்படுமேயானால் இது எந்த விதத்தில் அறம், இது எந்த விதத்தில் நியாயம்? இதை கேட்க ஒரு தலைவன் இந்த மண்ணில் இல்லையா? அந்த தலைவன் தான் அண்ணன் சீமான் அவர்கள். உங்களோடு உங்களுக்காக எப்போதும் களத்தில் நிற்பார். இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணன் மரியாதைக்குரிய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் இமாயின் அவர்களும், எங்கள் தம்பி சரவணன் அவர்களும், எங்கள் தங்கை அனிஸ் பாத்திமா அவர்களும் இந்த பள்ளியின் உரிமை மீட்பு போர் பிரகடனத்தை சீமானின் குரலாக இங்கே முழங்க இருக்கிறார்கள். இந்த போராட்ட களத்திலே எங்களோடு களத்தில் நிற்கிற எங்கள் நகர நகர செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி ராஜிக் அகமது அவர்களிடம் பல முறை எங்கள் அண்ணன் இந்த இந்த பள்ளியினுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து கொண்டே இருக்கிறார். நாங்கள் உங்களோடு இருப்போம், நம்பி நில்லுங்கள். இவர்கள் ஆண்டாண்டு காலமாக ஏமாற்றி இருக்கிறார்கள், நமக்கு எதுவும் செய்யல. அந்த நீதிமன்ற உத்தரவு போட்ட பிறகும் அதை மீட்க வக்கற்ற அரசு நீதிமன்றம் எதுவுமே சொல்ல, வழக்கு தாவாவுல இருக்கு, இன்னும் நமக்கு வழக்கு மேல்முறையீடுக்கு போயிருக்கு, தொண்ணூறு நாள் நமக்கு நேரம் இருக்கு, பத்து நாள் தான் கழிஞ்சிருக்கு, இன்னும் எண்பது நாள் இருக்கும் போதே இவர் இந்த ராம குணசேகரன் இந்த செயலை செய்கிறார் என்றார். கமிஷனுக்காக கமிஷனுக்காக ஐந்து கோடி ரூபாய் அறிவுச்சோலை கட்டுகிறேன், அந்த சோலை கட்டுகிறேன் என்று இவர்கள் கட்ட போகிற கட்டிடத்தில் வர இருக்கிற கமிஷனுக்காக நம் பள்ளி பிள்ளைகளுடைய எதிர்கால கல்வியை இந்த திராவிட குருடர்கள் சூனியமாக்குகிறார்கள். இதை யாரு கேட்பா? யோசிச்சு பாருங்க. இந்த குணசேகர ஐயா தான் ராம குணசேகரன் தான், பேரே ராம குணசேகரன் இருக்கு. நீங்க எல்லாம் உஷாரா இருந்திருக்கணும், நீங்க ஏமாந்துட்டீங்க. ராம குணசேகர நமக்கு நேர்மையா இருப்பாருன்னு எப்படி நீங்க நம்புறீங்க? ராமனின் பேரு பாபரின் பிள்ளைகளுக்கு நேர்மையா இருப்பாருன்னு நீங்க எப்படி நம்புறீங்க? அவர் ஆர் எஸ் எஸ் கோர முகம்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர். அவர்தான் இந்த இந்த அனைத்து செயல்களுக்கு பின்னால் இருப்பவர் அவர்தான். இந்த இடம் மட்டும்தான் ஆக்கிரமிப்புல இருக்கா? இது ஆக்கிரமிப்பா? முறைப்படுத்தப்பட்டு வாடகை கொடுத்து இயங்குகிற பள்ளி கட்டிடத்தை ஆக்கிரமிப்பு என்று சொல்வதே தவறு. எது ஆக்கிரமிப்பு? கோயில் நிலங்கள் இங்கே ஆக்கிரமிக்கப்பட்டு கிடக்கிறது. அரசு புறம்போக்கு தரிசுகள் இங்கே பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கிடக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகம் கோயில் நிலத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை கேட்க யார் இருக்கா அந்த நாட்டுல? யார் இருக்கா? ஆர் எஸ் எஸ் திமுகவும் கூட்டு பங்காளிகளாக இந்த இடத்திலே போஸ்டர் ஓட்டிக்கிட்டு தெரியுறான்.
திமுக என்ன சொல்லுதோ, திமுக நகர செயலாளர் என்ன சொல்றாரோ அதை ஒற்றிய கருத்தோடு இங்கே இந்த பள்ளிக்கு எதிராக இங்க இருக்கிற சங் பரிவார கூட்டங்கள், வானர கூட்டங்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான்னா யார் யாரோட கூட்டுல இருக்கான்னு உங்களுக்கு இன்னுமா புரியல? உங்களுக்கு இன்னுமா தெரியல? சிந்திச்சு பாருங்க. இவர் இப்படித்தான் போனாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராமகுணசேகரன் கலெக்டர் கிட்ட போய் ஒரு மனு போடுறாரு. மனு போட்டு இந்த பள்ளிக்கூடம் ஆக்கிரமிப்புல இருக்கு, இதை மீட்கணும், இதை மீட்டு நாங்க அதை கட்ட போறோம், இதை கட்ட போறோம்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தஞ்சாவூருடைய மதிப்புமிக்க ஆட்சியராக இருந்த ஐயா கருணாகரன் ஒரு மனு கொடுக்கிறாங்க. அவர் வந்து ஆய்வு செய்கிறார். தஞ்சாவூருடைய ஆட்சியர் வந்து ஆய்வு செய்துவிட்டு ஒரு மதிப்பான அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார். என்னவென்று, ஏழை எளிய அனைத்து சமூக மக்களுக்கு இந்த பள்ளிக்கூடம் தரமான கல்வியை கொடுக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் மனுதாரராக இருக்கிற ராம குணசேகரனுடைய நோக்கம் தப்பானது என்று கலெக்டர் தலையிலே கொட்டு வைக்கிறார். யாருக்கு? இந்த ஐயா ராம குணசேகரனுக்கு, திராவிட கும்பலுக்கு கலெக்டர் கொட்டு வச்சு அப்போதே இந்த மனு ஏற்புடையதில்லைன்னு தள்ளுபடி செஞ்சிட்டு நிர்வாகத்துக்கிட்டே பள்ளிக்கூடத்தை கொடுக்கிறார். அதற்கு பிறகு இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்தை இழந்த பின்பு பத்தாண்டு காலம் பசி கொண்ட வேட்டை நாயாக இருந்துவிட்டு இப்போது அதிகாரத்திற்கு வந்த பின்பு இந்த நிலத்தை நீங்கள் ஆக்கிரமிக்க துடித்தீர்கள் என்றால் தேர்தல் இன்னும் இரண்டே மாதங்களில் வர இருக்கிறது. எங்கள் தீங்குளத்தின் மறவர்களிடத்திலும் தீங்குளத்தின் தேவதைகளிடத்திலும் தமிழ் பேரினத்தின் மக்களாகிய எங்கள் இஸ்லாமிய சொந்தங்களிடத்திலும் நீங்கள் ஓட்டு பிச்சை கேட்க வந்தே தீர வேண்டும். திராவிடத்தின் தோழர்களே, சற்று உஷாரா இருங்க, சற்று உஷாரா இருங்க. அவர்கள் குட்ட குட்ட எல்லா காலத்திலும் குனிந்து கொண்டு இருப்பவர்கள் அல்ல. அவர்கள் ஒரு காலத்தில் வீறு கொண்டு எழுந்தால் நீங்கள் இருக்கும் இடம் இல்லை தெரியாமல் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும், நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு இந்த இடத்திலே வந்துகிட்டு அராஜக போக்கோடு, எதேச்சதிகார போக்கோடு, நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் ஏதும் இல்லாது நீங்களா வந்து இடிச்சிங்கன்னா சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. நாங்கள் விடமாட்டோம். இவர்கள் மாண்புக்குரியவர்களாக, ஜனநாயகத்தின் வழிவந்தவர்களாக இந்த பகுதியின் மக்கள் காத்திருப்பு போராட்டத்திலே இருக்கிறார்கள்.
அவர்கள் ஜனநாயக வழியில் இருக்கும் வரைதான் உங்களுடைய நகராட்சி அலுவலகம் செயல்படும். அவர்கள் ஜனநாயகவாதியை விரும் ஜனநாயக வழியை விரும்பாது வேறு பாதையை தேர்வு செய்து விட்டால் ராம குணசேகரன் அவங்க நைனா கூட இங்க நடமாட முடியாது, முடிச்சு விட்டுருவோம். அவர்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த கல்வி போதிக்கிற இந்த மக்களின் இந்த கல்விச்சாலையை பாதுகாக்கிற உரிமை போராட்ட களத்திலே நிற்கிற இந்த மக்களுக்கு பக்கபலமாக சீமானும் அவன் தம்பிகளும் இருப்போம். எங்கள் அண்ணன் போராட்ட களத்திற்கு நேரடியாக வருவார், வருவாங்க எங்க அண்ணன். எங்கள் மக்கள் கேட்கும் போதே அவர்களுக்கு ஜனநாயகப்படி அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. மரியாதைக்குரிய கல்வி அமைச்சர் ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் வாய்மொழி உத்தரவா கொடுத்திருக்கிறாங்க, அந்த பள்ளிக்கூடம் அங்கே இயங்கலாம், நாங்க தொடமாட்டோம்னு. அதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, முறைப்படுத்தி கொடுங்க எங்களுக்கு. சட்ட ஆவணங்களோடு எங்க சட்ட எங்கள் போராட்ட குழுவினருடைய சட்ட வல்லுநர்கள் வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சட்ட பாதுகாப்போடு எங்கள் இடத்தை எங்களுடைய நிர்வாகத்திடம், இந்த இமாம் சாஹிப் பள்ளியை நடத்துகிற மதிப்புமிக்க நிர்வாகிகளிடத்திலே இந்த நிலத்தை ஒப்படைப்பு செய்ய வேண்டும். அதை தாண்டி வேற ஏதாவது ஒரு போக்கை இந்த அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த மாநகராட்சி நிர்வாகம், இந்த நகராட்சி நிர்வாகம் செய்ய துணியுமேயானால் எங்கள் பாதைகள் மாறினால் அதற்கு நாங்கள் பொறுப்பு அல்ல. நீ ஒன்னே குழப்பமாயிராத, நாங்க குண்டு வச்சிருவோம் வெடி வச்சிருவோம்லாம் குழப்பமாயிராதல்ல. அதெல்லாம் எங்கள் பாதை அல்ல, எங்கள் பாதை அது அல்ல. ஒரு சுத்தமான ஐந்து வேளை கடமை தொழுகை நடத்துகிற ஒரு மாண்புமிக்க இந்திய இஸ்லாமியன் ஒருபோதும் அராஜக போக்கை கடைபிடிக்க மாட்டான். எங்கள் பாதை ஜனநாயகம், எங்கள் பாதை ஜனநாயகம். அந்த ஜனநாயக வழியிலே, தாத்தா காயிதே மில்லத்தினுடைய வழியிலே, இந்த களத்திலே எங்கள் உயிரை விதையாக்கி வேண்டுமானாலும் போராடுவோம். பெரும் திரளா மக்களை திரட்டி போராடுவோம். மாபெரும் மக்கள் திரள் போராட்டமாக இந்த போராட்ட களம் மாறும், மாறணும். ஒருபோதும் இந்த நிலத்தை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது, விடவே கூடாது. துணிஞ்சு நில்லுங்க. நம்மளை வெல்லும் ஆற்றல் தமிழ்நாட்டில் எவனுக்கும் கிடையாது. தமிழ் தேசிய இனத்தின் குடிகளாக இருக்கிற உங்களை வெல்லும் ஆற்றல். இவன் நம்மளை எல்லாம் சொல்வான் சிறுபான்மை மக்கள்மா. யார் சிறுபான்மை? கைபர் போலன் களவாய் வழியாக இந்த மண்ணுக்குள்ளே ஆடு மாடு மேய்க்க வந்தான் பார், அவன் தான் சிறுபான்மை. நாம் இந்தியா என்கிற தேசத்தின் விடுதலைக்காக எட்டுநூறு பேர் செத்திருக்கோம். ஆர் எஸ் எஸ் காரன் ஒருத்தன் சாவல, நாம செத்து போயிருக்கோம். நான் சொல்றது பொய்யா இருந்தா த கேட் ஆஃப் இந்தியா என்கிற பம்பாயினுடைய நுழைவாயில்ல போய் பாருங்க. அந்த நுழைவாயில்ல இருக்கிற பெயர்கள் எல்லாம் இந்தியாவின் விடுதலைக்காக உயிர் நீத்தவர்களுடைய பெயர் எல்லாம் இஸ்லாமியர்களின் பெயராக இருக்கும்.
ஆனா நம்மளை இவன் தீவிரவாதிம்பா, பயங்கரவாதிம்பா, அச்சுறுத்துவான். நீ அடங்காத, நீ அடங்காத, அடங்கி நிக்காத. நீ தமிழ் தேசிய இனத்தின் மகன், நீ தமிழ் தேசிய இனத்தின் மகள். இந்த நிலத்துல உனக்கில்லாத உரிமை கருணாநிதி பேரனுக்கும் மோடியினுடைய வகைராக்களுக்கும் எங்கிருந்து வந்தது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். ஏமாத்துவான், ஏமாறாதீங்க. ஆண்டாண்டு காலமாக நீங்கள் ஏமாந்தது போதும், மீண்டெழுந்து வாருங்கள். இந்த பள்ளியை நாம் காத்து அடுத்த தலைமுறைக்கு அறிவு சோலையாக நாம் இந்த பள்ளியை கொடுக்க வேண்டும். விடக்கூடாது, விடவே விடாதீங்க. எங்க அண்ணன் உங்க கூட இருக்காரு. எங்க அண்ணன் எடுக்கிற போராட்டம் எதிலும் எங்கள் தலைவன் எடுக்கும், எங்கள் தலைவன் அண்ணன் சீமான் எடுக்கும் போராட்டம் எதிலும் தோல்வியே கிடையாது. நாங்கள் களத்திலே தேர்தலிலே வெற்றி பெறாமல் இருந்திருக்கலாம், ஆனால் என் தலைவன் எந்த போராட்டத்தை முன்னறிவிக்கிறாரோ, என் தலைவன் சீமான் எந்த போராட்டத்தில் மக்களோடு களத்தில் நிற்கிறாரோ, அது எங்களை தாண்டி தான் வரணும். யோசிச்சு பாருங்க. வானூர்ல இவங்க வந்துட்டு வானூர்தி நிலையம் கட்ட போறேன்னா ஐயாயிரம் ஏக்கர்ல எங்கள் அண்ணன் அந்த மக்களோடு களத்திற்கு போய் நின்றார். அந்த திட்டத்தை வரையறையோடு அப்படியே வச்சிருக்கான். அந்த மக்கள் பேரெழுச்சி கொண்டு அண்ணன் சீமானோடு நிற்கிறார்கள். ஒருபோதும் வராது. நாங்கள் உறுதியா தடுப்போம். இந்த இந்த பள்ளிக்கூடத்தை, இந்த பள்ளிக்கூடத்தின் இடத்தை காப்பதிலே நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக உற்ற துணையாக இருப்போம். நீங்கள் நம்பி நில்லுங்கள் என்று கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் எங்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமைகள் வெல்லட்டும் என கூறிக்கொண்டு உங்களுக்கு அண்ணன் சீமான் சார்பில் போராட்ட குழுவினரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.